ஆகிய நூல்களை வெளியிட்டு வாழ்த்துரை வழங்க வந்துள்ள முனைவர் இரா ராதிகா வித்யாசாகர், முதல்வர் GRT கல்வியியல் கல்லூரி திருத்தணி அவர்களையும், நூல்களை பெற்று கருத்துரை வழங்க வந்துள்ள முனைவர் இரா பத்மாவதி காமராஜ், முதல்வர் GRT செவிலியர் கல்லூரி திருத்தணி அவர்களையும், இரண்டாம் படி பெறும் திரு கவிஞர் கவியரசன் அவர்களையும், மூன்றாம் படி பெற வர இருக்கின்ற கவிஞர் புங்கத்தூர் கண்ணதாசன் அவர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். இந்நூல்களை ஆய்வு செய்ய வந்திருக்கும் கவிஞர் மா பிரகாசம், நல்லாசிரியர் VR Ezhumalai ஆகியோரை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நிகழ்வை சிறப்பிக்க வந்துள்ள நல்லுள்ளங்கள் கவிஞர் பொதட்டூர் புவியரசன், புலவர் பூவே வையாபுரி, திரு இ பட்டாபிராமன், பாவலர் பாவரசு, திரு வாகையூரான், திரு பூசூர் ஆறுமுகம், திரு சாயே நாகரத்னம், திரு கோயே புரந்தரன், கவிஞர் கவியரசன், கவிஞர் மா முருகன், திரு சே பழனிசேகர், கவிஞர் ப தியாகராசன், திரு மு விநாயகம், திரு நா நாகராசன், திரு க பொன்னம்பலவாணன், திரு ஆ சூரியபாபு, திரு க தமிழ்மணி, கவிஞர் கவின் பாலு, ஓவியர் தமிழேந்தி. அவர் ஓவியர் மட்டும் இல்லை, இப்போது இங்கே சிறந்த போட்டோகிராஃபராகவும் நம்ம எல்லாம் புகைப்படம் எடுத்துக் கொண்டிருக்கிறார். திரு மா மாசிலாமணி, காமு தமிழ்மணி, மானா சொக்கலிங்கம், சீகோ புருஷோத்தமன், நகைச்சுவை சண்முகம், சே நீ வீரமணி, கவிஞர் கி எழில், திரு ப சீனிவாசன் ஆகியோர் அனைவரையும் இந்நூல் வெளியீட்டு விழாவுக்காக வந்திருக்கும் கவிக்கனல் கவியன்பன் குடும்பத்தாரையும் வருக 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 என அன்போடு வரவேற்கிறேன். நன்றி உரை கூற வந்திருக்கும் திரு ரே சே ராஜகுமாரன் அவர்களையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நூல் வெளியீட்டு விழா வரலாற்று சிறப்புமிக்க நான்கு நூல்கள் இன்றைய
நிகழ்த்தவிருக்கிறார்கள். இப்பொழுது வெளியிடப்பட்ட விழுதே கதை எழுது என்ற கவிதை நூலினை ஆய்வு செய்து ஒரு 15 நிமிடங்கள் ஐயா நற்றமிழ் நாவலர், மிகச்சிறந்த பேச்சாளர், தமிழாசிரியர் கா. பாலச்சந்திரன் அவர்கள் பேச வருகிறார்.
போற்றுதலுக்கும் வணக்கத்துக்கும் உரிய கவிக்கணல், ஒரு மிகச்சிறந்த ஒரு கவிஞருடைய ஒரு நூலை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு பொறுப்பை எனக்கு இது கொடுத்தமைக்கு முதல்ல அவருக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. அந்த நூலை படிக்கிற பொழுதே நம்ம கூட இருந்தவர் இவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு கவிஞர் நம்மோடு இருக்கார். நான் அடிக்கடி சொல்லுவேன் அவர்கிட்ட, நீங்க உங்கள் மீது வந்து மின்னொளி இன்னும் படவே இல்லையே, ஒரு திரை வெளிச்சமே படலையே, ஏன் அப்படின்னு ஒரு ஆதங்கமாக நான் கேட்பது வழக்கம். ஏன்னா அந்த நூலை படிக்கிற பொழுது மிகச்சிறந்த படைப்பாளனுடைய நூலை படிக்கிற மாதிரி இருக்கும். எங்கேயுமே வந்து மோனை உடையாது, எதுகை எடுத்தாளப்பட்டிருக்கும். இவர் யார் அப்படின்னா ஓமை கவிஞர் சுரதாவுடைய உதவியாளர் நெல்லை ராமச்சந்திரன் அப்படிங்கிறவர்கிட்ட இவர் கவி எழுதுவதற்காக பயின்றவர். அப்ப ஓமை கவிஞர்கிட்ட என்ன விதமான ஓமைகள் இருக்கோ அதெல்லாம் இவர்கிட்ட இருக்கும்.
நீங்க அந்த நூலெல்லாம் படிக்கிற போது தான் ஓமையும் எதுகை மோனையும் எங்கேயுமே உடையாது. பச்சைமா மலைப்போல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுத அமரரீரே ஆயத்தம் குழந்தை என்னும் இச்சுவை தவிர யான் போ இந்திரலோகமாலும் அச்சுவை பெண்ணும் வேண்டேன் அரகமா நகுலன ஒரு ஆழ்வார் பண்ணான். எங்கேயாச்சும் நீங்க ஓமை உடையமான உடையாது. அதேதான் இவருடைய நூல்கள். நீங்க திருமூலருடைய திருமந்திரத்தை எடுத்து நீங்க படிச்சாலும் சரி, திருமுறையில் எடுத்து படிச்சாலும் சரி, எல்லா திருவாசகத்தை எடுத்து படிச்சாலும் சரி, எங்கேயுமே மோனை இருக்கும், எதுகை இருக்கும், ஓமை இருக்கும். இவருடைய நூல்கள்ல சரளமா வந்து விழுது. இவர் எடுத்துக்கொண்ட தலைப்புகள் பத்தின எல்லாமே அக்ரணி. ஒரே ஒண்ணுதான் இந்த தாத்தா பாட்டி, அதுதான் உயர்தனியா இருக்கும். எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு வந்து 18 தலைப்புல அந்த விழுதே கதை எழுது அப்படிங்கிற நூல்ல ஒரு 18 தலைப்பு. இந்த 18 விழுதே கதை எழுதுன்னு ஏன் தலைப்பு வச்சார் அப்படின்னா, நான் நினைக்கிறது தாவரங்கள்லயே மேலிருந்து கீழ் நோக்கி வரக்கூடிய ஒன்று விழுது. எல்லாமே கீழ இருந்தா மேலே போகும். விழுது மட்டும்தான் மேலே இருந்து கீழே வரும். அப்படிதான் இந்த 18 பொருளும் ஒரு நேரத்தில் மேலே இருக்கும், போக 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 அது கீழே போகும். ஆச்சரியமா இருக்கு எனக்கு. ஆண்கள் அனைவருக்கும் ஆடை தாராளமாய் கிடைக்காத போது பிறப்பின் ரகசியம் பேணி காக்கவே தேன் கூட்டிற்கு மட்டும் திரை போட்டிருக்கிறேன். என்னங்க ஐயா, இதுவரை நீங்க எந்த இலக்கியத்திலும் படிச்சிருக்க முடியாது. நான் தேடி தேடி பார்த்தேன். ஆணுடைய உறுப்புக்கு எங்காச்சும் ஓமை சொல்லப்பட்டிருக்கிறதா யாருமே சொல்ல. நீங்க அகநானூறு புறநானூறு எங்கெல்லாம் எடுத்துக்கலாம், எல்லா இலக்கியங்களும் எடுத்து பார்க்கலாம். திருமுறையில கூட இதே நம்முடைய ஆண்டாளுடைய அந்த ஓமை கையாளப்பட்டிருக்கிறது. ஆனா இவர் சொல்றாரு பாருங்க, கேட்கும் போது அதுல கேட்கிற போது எந்த விமர்சனமும் இல்லை இல்லையா? அப்படி ஒரு கவிஞன் தான் சொல்லுகிற போது செய்தி அது தவறான செய்தியாக இருந்தாலும் கூட கேட்கிறவர்கள் ரசிக்கும்படி சொல்ல தெரியணும். அதுதான் இவர் செய்கிறார். அடுத்தது கைவிசிறி. இங்கதான் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம். உயர்வு உருவத்தில் இல்லை, உழைப்பில் இருக்கிறது. பெருமை பேச்சில் இல்லை, நமது மூச்சில் இருக்கிறது. நான் என்ன அகலமா இருக்க ஆலை விசிறியா ஓலை விசிறியா? ஒல்லியா இருந்தாலும் ஊர்வசி போல் சுகம் தருவேன். எந்த ஊர்வசி சொல்றாருன்னு தெரியல. ஐயா ஊர்வசி யார் ஐயா? மருத்துவர்ல யாராவது இருக்காங்களா? இல்லை. ஏன்னா இவர் இறை மறுப்புடையவர்.
படிக்கும்போதே நான் ரசித்தேன். என்ன இவர் ஊர்வசியெல்லாம் சொல்றாரு, எந்த ஒலியா இருந்தாலும் ஊர்வசி போல் சொல்லுங்க. அது என்ன சுகம்னு தெரியல, ஆனா கேட்பதற்கு நல்லா சொல்லுகிற செய்திகள். அதான் நான் பார்த்தேன். அப்பதான் பேச கத்துக்கணும் அல்லது எழுத கற்றுக்கொள்ளணும்.